வணக்கம் நண்பர்களே. இந்த தடவை நம்ம நாலாவது தடவை வெள்ளியங்கிரி மலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். தொடர்ந்து 4 வருஷம் நம்ம வந்துட்டுருக்கோம். இன்னும் நமக்கு எவ்வளோ வருஷம் வேணாலும் வரலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான இடம். ஆனால் இங்கே இருக்க கூட்டம் தான். சனிக்கிழமை ஸ்பெஷலாக சனிக்கிழமை நைட்டு மட்டும் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். மற்ற நாட்கள்லாம் நார்மலாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள், இந்த வருஷம் எந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது. தொடர்ந்து நான் இது கண்டினியூவாக பேசிகிட்டே இருக்க விரும்பல. இங்கே இருக்கிற அந்த ஒரிஜினல் சவுண்ட் வந்து நீங்கள் கேளுங்க. மலை ஏறும் பாதையிலையும் சரி, இறங்கும் போதும் சரி, பறவைகளோட ரீங்காரம் வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அங்கே நடந்து போகிறவங்களாம் என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் லைவாக கேட்கலாம். இந்த மாதிரி கூட்டம் சனிக்கிழமை ஸ்பெஷலாக அந்த நைட்டு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நைட்டு 12, 1 மணி, 2 மணி வரைக்கும் இந்த மாதிரி கூட்டம் இருக்கும். மற்ற நாட்களில் இந்த மாதிரி கூட்டமே இருக்காது. வந்தால் நம்ம நேரடியாக செக்கிங் பண்ணிவிட்டு மேலே அலோவ் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மலையில் அப்படியே ஏறி போயிட்டுருக்கோம். இங்கேருந்து போகிறதுலேருந்து நம்ம திரும்பி வர வரைக்கும் என்ன எப்படி இருக்குங்கிறத அப்படியே பார்த்துட்டே வாங்க.
7200 288 1.
Call from Indian season வருது. நீ கூப்பிட்டியா?
நவரு நவரு, இந்த பக்கம் வழி விடு.
அப்போ லோகங்க நீ தானே சொன்ன உங்க கூட வந்தானே.
இதாங்க வெள்ளியங்கிரி மலை. நாலாவது மலையிலிருந்து இருக்க வெறும் மேகமூட்டமாக இருக்கிறது.
போல சமவெளி ஒன்றை தவிர்த்து.
போட்டு விட்றாங்க. ஓகேவா? மறுபடியும் ஏதோ
டவர் கட்டில வாடா, சண்டை வாடா டேய்.
கவர் கிடைச்சாலும் கிடைக்கலன்னு என்னடா அது 10 மணி முன்னாடி அடிச்சுட்டு இருக்கு. இது மாதிரி தண்ணி உழுகாம இருக்குதா?
ம்.
ஆ?
ஏய் மணி 9 ஆக போகுதுடா.
ஆ ஏன்டா? பேக் வச்சு சுத்த முடியல.
குட்டியாச்சா வேணும். ஐயோ.
வந்தாச்சு. இல்லை, இந்த இன்னும் போகணும், அங்கே மேலே போகணும். இன்னும் ஒரு கிலோ.
பேக்குள்ள என்ன இருக்கு?
இந்த தடவை நம்ம மலைக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா இரவும் பகலும் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது கொஞ்சம் கேட்குறதுக்கு வந்து ஆச்சரியமாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கூட வந்த நண்பர்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வரதுனால கொஞ்சம் மெதுவாக தான் ஏறினாங்க மலை மேலே. நம்ம ஏறுறது எந்த அளவுக்கு கஷ்டமோ அதேமாதிரி இறங்குறதும் தான். ஸோ நம்ம இந்த டைமிங்கை பற்றி வந்து நம்ம ரொம்ப ஒரி பண்ணிக்கக்கூடாது. இங்கே வரும்போது ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும். இந்த மாதிரி டைம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது தான். உண்மையாலுமே வந்து நிறையா டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில பேட் நியூஸ்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரிபரியில் வந்து பதட்டத்தோடு வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. ஒரு ரெஸ்ட்டே இல்லாமல் வேகமாக ஏறிட்டு சீக்கிரமாக கீழே போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. இது ஒரு புது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நாம் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு பறவை வந்து அதோட உணவை தேடுறதுக்காக அங்கே மலை மேலேருந்து பறந்து போயிட்டு தேடிட்டு இருந்தது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே வாங்க.
இந்த தனியா தருவாங்களா? என்ன சாமி? இந்த ருத்ராட்ச பக்கத்துல ருத்ராட்சம் வாங்கிட்டேன்.
வில்வ கட்டையா வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
எங்க கீழே தான் இருக்குமா?
இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து நமக்கு ரொம்பவுமே ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், நம்ம எப்படி ஒரு கடவுள் இருக்கிற இடத்துல வழிபட போகிறோம், அந்த கடவுள் இருக்கிற இடத்துல நம்ம கால் வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ குப்பை போட முடியுமோ அவ்வளோ குப்பையை வந்து அங்கே போட்டு வராங்க. பாருங்கள், வழி நெடுக நீங்கள் நடந்து எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்த சாமி இருக்கிற இடத்துல மட்டும்தாங்க கொஞ்சம் சுத்தமாக இருந்தது. மற்ற இடம் பூரா கேப் எங்கேயுமே இல்லாமல் நடைபாதை முழுக்கவே வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தது, குப்பை போட்டு வச்சுருக்கிறதெல்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இது எத்தனையோ தடவை நம்ம சொல்லிட்டோம். அது வந்து எல்லாருக்கும் இண்டிவிஜுவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டால் தான் வந்து அதை சரி பண்ண முடியும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
வாங்கி போற போய். ஆமா, நீங்க இறங்குப்பா ஜானி பாய், நீ இறங்கு ஜானி டேப். நாங்க.
வீடியோ போன வாட்டிலாம் போட்டோ எடுக்க.
அதான் அவங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது வந்தால்.
என்ன வேண்டுதல்? எங்க இதுக்குள்ள அருவி?
சீனி என்னன்னா என்னை விட்டுட்டு ஓடிடுவான் முன்னாடி. என்ன பண்ணுவான் தெரியுமா?
வண்டி ரொம்ப ஸ்பீடா போகுது.
வாட்டர் கேன்லாம் கொடுத்து காசெல்லாம் வாங்கிட்டு போய் ஒரு வச்சுட்டு ஏதாவது வச்சிருக்கியா?
இப்படிதாங்க அங்க பம்பையில இப்படிதாங்க தண்ணி வரும். ஐசா தண்ணி இங்க இவ்வளவுதான் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும்.
இப்போ இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறோம் பாருங்க,
அது அந்த பக்கம் சாயாம இருக்குது.
அப்படியே நிற்கிது அது. நீங்கள் இந்த மலைக்கு வர்றீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடைகள் வந்து நீங்கள் அங்கங்கே பார்க்கலாம். 4வது மலையில், 5வது மலையில், 3வது மலையில், 2வது மலையில், 7வது மலையிலலாம் இருக்குது. ஃபஸ்ட்டு மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மலைக்கு கம்ப்ளீட் பண்ணும்போது தான் கடையை ஆரம்பிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கடைகள் இருக்கிறனால வந்து உங்களுக்கு இந்த கீழேருந்தே நீங்கள் உணவுகள்லாம் கட்டி எடுத்துகிட்டு வருவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சுமையாக தான் இருக்கும். ஒரு 500லேருந்து 1000க்குள்ளார நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது இண்டிவிஜுவலாக ஒரு ஆளுக்கு வந்து அவ்வளோ எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இங்கேயே இதெல்லாம் ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் நிம்மதியாக கீழே போகலாம். ஒரு தண்ணி பாட்டில் மட்டும் 2 லிட்டர் வாங்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பயணம் வந்து ரொம்பவுமே இலகுவாக இருக்கும். இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், இந்த தகவலை எடுத்துகிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட பயணம் வந்து இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஒட்டன் சித்தர் சமாதி. இந்த சிவனின் வசிப்பிடத்தை வந்து கண்டுபிடிச்சவர். அதேமாதிரி இந்த பாதையும் வந்து இவர் தான் அமைச்சார் அப்படிங்கிறது வந்து ஐதீகமாக கருதப்படுது. அவரோட சமாதி எல்லாருமே இங்கே வணங்கிட்டு தான் வந்து போவாங்க மலைக்கு.
புள்ளியாட்டு தெரியுது.
ஏய்.
நல்ல வேலை போய் சொருகி.
அதுதான் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க. புண்ணிய காரியம் பண்ணிட்டு போகிறதுக்கு தான் வந்தம்மா வேலையை பார்த்தோம்னு போவாங்க. இன்னொரு செருப்பு காணும் ஐயா, அந்த செப்பலை கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படி.
நம்ம மூணாவது மலையில் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம இந்த இடத்துல வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது அதுதான் என்னென்னு சொல்கிறது, ஒரு குட் டைமிங் அப்படின்னு வந்து நான் ஃபீல் பண்ண தருணம் இது. ஒரு சின்னான் குருவி, அதாவது ரெட் விஸ்கர்ட் புல்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சிகப்பு கலரில் இருக்க இருக்கிறனால அது வந்து செம்மிசை சின்னான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவி வந்து தன்னோட குஞ்சுகளுக்கு வந்து உணவு ஊட்டிகிட்டு இருந்ததை இங்கே வந்து பதிவு பண்ண முடிஞ்சது, படமும் எடுக்க முடிஞ்சது. அது ரொம்ப ஒரு பிளெஸ்டாக இருந்துச்சு அந்த ஃபீலிங்கு. எங்கேருந்தோ பூச்சியை பிடிச்சிட்டு வரதை நான் கவனித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா இங்கே வந்து அதோட குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தது. அதோட ரீங்காரம் எல்லாமே கேட்குறதுக்கு அவ்வளோ ஒரு தத்ரூபமாக லைவாக பார்க்குறது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள்.
மாஸ்டர் நமஸ்தே. இல்லை, நான் வந்து வெள்ளியங்கிரி மலை ஏறிட்டு இறங்கிட்டு இருக்கேன்.
சுரேஷ் துணி கொஞ்சம் எடுத்துடா, சீட்டு எடுத்துருக்கேன்.
விநாயகர் பார்க்கறதா நம்மளோட ஃபர்ஸ்ட் டார்கெட்.
Lemon soda sharbat, lemon juice, நீர்மோர், லெமன் சோடா, நன்னாரி சர்பத், நீர்மோர், லெமன் சோடா.
இதை அட்ஜஸ்ட்
ஆட்டு விட மாட்டேது.
ஆட்டோ.